Welcome viewers. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப அதிகமாக ரெக்வஸ்ட்ல வந்த டானா கலெக்ஷன். அகைன் திருப்பியும் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா லிமிடெட் பீசஸ் மட்டும் இருக்குது. பிடிச்சதை புக் பண்ணிக்கலாம். ரொம்ப செலக்டிவான கலர்ஸ், ரொம்ப சூப்பர் சூப்பராக இருக்குது. ஃபர்ஸ்ட்டு ஒரு நாவல்பழ கலர், அதுக்கு ஒரு super green colour combination, olive green colour contrast பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. டிசைன் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ஒரு லைன் பார்த்தீங்கன்னா ஜரி, ஒரு line thread design, contrast pallu and blouse. ப்ளவுஸ்க்கும் border வரும். இது எல்லாமே டானா கலெக்ஷன். கலர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாமே நார்மல் நம்ம வீட்டில் இருக்க லைட்டில் எடுக்கிற சாரீஸ் தான். இதெல்லாமே நார்மல் லைட்டில் எடுத்து காமிக்க சொல்கிறீங்க. இதில் எதுவுமே எதுவும் பெருசாக லைட்ஸ்லாம் எதுவும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணல. எப்படி இப்படி வீடியோவில் தெரியுதோ அதே மாதிரி தான் நேர்லேயும் புடவை இருக்கும். அடுத்து ஒரு ஹாஃப் ஒயிட் கலர், ரொம்ப அழகான கலர், நிறைய கேட்ட கலரு, சாண்டில். இதில் பார்த்தீங்கன்னா டிசைன் ஒன்றில் வந்து ஜரி அண்ட் த்ரெட் ஜரி. இதெல்லாமே பிரிண்ட் கிடையாது, எல்லாமே இன்பில்டாகவே நெசவு பண்ணும்போதே வருது. பார்டர் பாருங்கள், ஒரு super red colour, contrast pallu and blouse. Contrast ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கலருக்கு. காப்பர் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. Tissue border and piping border contrast கலரில் வரும். க்ரீன் கலர், இது ஒரு அழகான க்ரீன், ஸ்னேகா க்ரீன், மெகந்தி க்ரீன் மாதிரி வருது. ரொம்ப அழகான கலரு. ஒன்று வந்து த்ரெட்டு, இன்னொன்றில் வந்து zari. Tissue border and piping border வருது. சூப்பரான ஒரு கலரில் டொமேட்டோ பிங்க், அதில் வர ஒரு ஹாட் பிங்க் கலரில் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். கலர்லாம் ரொம்ப சூப்பர் சூப்பராக இருக்கும். லிமிட்டட் பீசஸில் தான் இருக்குது. பிடிச்சிருந்தா உடனே புக் பண்ணிக்கோங்க. உண்மையாலுமே இந்த கலெக்ஷன் போட்டப்ப நல்ல ரீச் இருந்தது, அதனால தான் அகைன் கொண்டு வந்திருக்கோம். இருக்கிற சாரீஸ் மட்டும் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டோம். அடுத்து இது வந்து ஒரு டபுள் பிங்க். இதில் வந்து ஒரு சைட் க்ரீன் ஷேடு, ஒரு சைட் பிங்க் ஷேட் கிடைக்கும். காப்பர் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு லைன் த்ரெட்டு, ஒரு line zari. Contrast pallu and blouse. பல்லுல silver zari and copper zari ரெண்டுமே வரும். நல்ல ஒரு ஷைனிங் சாரீ. எப்படி வீடியோவில் தெரியுதோ அதே மாதிரி தான் நேர்லேயும் ரொம்ப ஷைனிங்காக இருக்குது. பிடிச்ச சாரியை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள், ஃபோட்டோ ஷேர் பண்ணுங்கள். அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். சாரியோட ப்ரைஸ் மட்டும்தான் மென்ஷன் பண்ணுறோம். ஷிப்பிங் சார்ஜஸ் சாரிக்கோட கவுண்ட்டை பொறுத்து மாறும். அடுத்து ஒரு half white cream colour, copper zari, அதுக்கு க்ரீன் கலர், அழகான ஒரு olive green colour combination. Contrast pallu and blouse. Blouse பீஸை காப்பர் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. பார்டர் சாரி அண்ட் ப்ளவுஸ் எல்லாத்துக்குமே வந்துடும். ரொம்ப ஒரு அழகான கலர் காம்பினேஷன். அடுத்து டார்க் நேவி ப்ளூ கலர், அதுக்கு dark reddish maroon colour, reddish கலரில் மெரூன் கலர் கிடைக்கும். அதில் வர ஒரு டபுள் கலரு. ஜரி பாருங்க, ஒரு லைன் ஜரி, ஒரு லைன் த்ரெட் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். ரொம்ப சூப்பரான கலர். இதில் பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரி அண்ட் கான்ட்ராஸ்ட் கலர்லேயே பைப்பிங் பார்டர் வருது.
அடுத்து இது ஒரு மேங்கோ எல்லோ மஸ்டர்ட் கலர் மாதிரி சூப்பரான கலர் காம்பினேஷன். இந்த கலருக்கு ரொம்ப நேவி ப்ளூ ரொம்ப சூப்பராக இருக்கும் contrast. Pallu and blouse copper zari flower பேட்டர்னில் எல்லா டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஃபேன்சி டைப் சாரீ, சூப்பராக இருக்குது கலர் காம்பினேஷன் ப்ளஸ் டிசைன். இது அதிகமாக ரெக்வஸ்ட்டில் வரும் இந்த கலர் காம்பினேஷன். ஒரு இங்கிலீஷ் கலர் காப்பர் ஷேடு, ஒரு லைன் சில்வர் ஜரி, ஒரு லைன் கோல்டு ஜரி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சூப்பரான டிசைன்ஸு. கோல்டு ஜரியிலே டிஷ்யூ பார்டர் வருது. கான்ட்ராஸ்ட் கலர் ஒரு ரெட் கலர் மாதிரி, கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து ஒரு ரெட் கலர், இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு matte red nude shade, green colour, நல்ல ஒரு dark leafy green, super colour combination. இதில் ஜரி அண்ட் த்ரெட் வருது. பீகாக் டிசைன், அண்ணன் டிசைன் வருது. Copper zari, contrast pallu and blouse. ரொம்ப அழகான கிரீன் கலர், பல்லு டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் டைப் சாரீ அண்ட் கலரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப எல்லாமே சூப்பர் சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ். இது ஒரு ப்ளூ கலர், ரொம்ப அழகான ஒரு double blue, violet mix dark நாவல் பழ கலர், அதில் வர ஒரு டபுள் கலரு. அதுக்கு ஒரு லைட் கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ் லாவெண்டர் கலரில் வருது. அதே கலர் காம்பினேஷன்லேயே ஜரி ஒர்க் அண்ட் லாவெண்டர் கலரில் த்ரெட் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் அழகாக இருக்கும். என்னென்னா பைப்பிங் பார்டர் அது ஒரு கலரில் வரும். இது அதிகமாக மூவ் ஆன சாரீஸ், ரொம்ப ஒரு சூப்பரான கலர். அதுக்கு கிரீன் கலர் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான colour combination, contrast pallu and blouse. Flower பேட்டர்னில் zari work, copper zari, tissue border and piping border contrast கலர்லேயே வரும். ரொம்ப அழகான கலர், டிசைனும் ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்து டார்க் வயலட் கலர், அதுக்கு ஒரு olive colour combination, mustard colour மாதிரி வருது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இதுலேயும் ஜரி அண்ட் த்ரெட் ஒர்க் ரெண்டுமே வரும். ரொம்ப அழகான டிசைன், ரொம்ப அழகான கலர். இது ஒரு டபுள் கலர், பிங்க்கும் வரும். ஒரு ஷேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ளூ ஷேட் மாதிரி வரும். டபுள் கலரு ரொம்ப அழகா இருக்கு கலரு. அதுக்கு dark navy blue colour combination. Pallu design ரொம்ப ராயலாக இருக்கும். டிசைன் பாருங்க, ரொம்ப அழகா குட்டி குட்டியாக அழகா இருக்கு. காப்பர் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. டிஷ்யூ பார்டர் அண்ட் கான்ட்ராஸ்ட் கலர்ல பைப்பிங் பார்டர் வரும். இது மோஸ்ட் ரெக்வஸ்டட் சாரீ. ரொம்ப ஒரு அழகான ட்ரெடிஷ்னல் காம்பினேஷன், மேங்கோ எல்லோ, அதுக்கு ஒரு மேட் ரெட் கலர் காம்பினேஷன், குங்கும கலர் மாதிரி வரும். இது ஒரு சூப்பர் காம்பினேஷன். நிறைய என்கொயரியில் வந்தது இந்த சாரீ. ரெண்டு பீஸ் இன்னும் இருக்கு, பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா ஒரு த்ரெட் ஒர்க்கில் ஜரி கொடுத்துருக்காங்க, ஒன்று கோல்டு ஜரி யூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. டிஷ்யூ பார்டர் வருது கோல்டு ஜரியில், கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பல்லு டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாமே யூனிக் பேட்டர்ன்.
பிடிச்ச சாரியை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷன்லையும் வீடியோக்கும் மேலேயும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஷிப்பிங் சார்ஜஸ் அடிஷ்னலாக வரும். அடுத்து இது வந்து ஒரு மெட்டாலிக் கலர், நல்ல ஒரு க்ரீன் ஷேட் மாதிரி வரும். அதுக்கு ஒரு Rexona green colour combination, contrast pallu and blouse, tissue border and piping border contrast கலர்லேயே வருது. கலர் நல்லா இருக்கிறதுனால இந்த ஜரி பார்த்தீங்கன்னா அழகாக க்ளோவாக எடுத்து கொடுக்கும். சாண்டில் கலர், சாண்டில் கலருக்கு இது ஒரு ரெட் மிக்ஸ் வயலட், அதில் வர ஒரு டபுள் கலர் காம்பினேஷன். ரொம்ப ஒரு ஷைனிங்கான சாரீ. பார்த்தீங்கன்னா ஜரி அண்ட் த்ரெட் ஒர்க் ரெண்டுலேயுமே டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. பல்லுல silver zari and copper zari ரெண்டுமே வருது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ் எல்லாமே டானா கலெக்ஷனு. கலர் ரொம்ப சூப்பராக இருக்கும். நேரில் வாங்கினவங்க நல்ல ஃபீட்பேக் கொடுத்தாங்க. அடுத்து ஒரு ராமா ப்ளூ, ராமா ப்ளூக்கு cement colour combination, super colour combination. இது வரைக்கும் பார்த்தது கொஞ்சம் டார்க் கலர்ஸ், இது ஒரு light colour. Silver zari and copper zari ரெண்டுமே கொடுத்து டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. டிஷ்யூ பார்டர் காப்பர் கலரில் வருது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். நல்ல ஒரு ஃபேன்சி டிசைன், நல்லா அழகாக இருக்குது. கொடி கொடியாக ஃப்ளவர் போட்ட மாதிரி பல்லு டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷன். அடுத்து ஒரு ரெக்ஸோனா கலர், அதுக்கு ஒரு dark navy blue colour combination. லைட்டுக்கு டார்க் மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து புதுசாக போட்டுட்டு இருக்க பேட்டர்னு. ரொம்ப அழகான டிசைன், லீஃபி டிசைன்ஸ் மாதிரி வருது. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா த்ரெட்டு, ஒரு side zari work. Contrast pallu and blouse. Pallu design பாருங்க, அந்த காசு வர மாதிரி ரொம்ப அழகா இருக்கும். ரொம்ப ஒரு சூப்பரான டிசைன். அடுத்து ஒரு ரெக்ஸோனா கிரீன் கலர், அதுக்கு Sneha green colour combination. Contrast கலர்லேயே த்ரெட் ஒர்க்ல design and zari work design ரெண்டுமே வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன். அடுத்து ஒரு matte red colour, matte red dark navy blue colour combination. இது நிறைய ரெக்வஸ்ட்ல வந்த கலர் காம்பினேஷன். ஸோ பீசஸ் இருக்கு, பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. Copper zari, contrast pallu and blouse. ரொம்ப ஒரு சிம்பிளாக அழகாக ஃப்ளவர் பேட்டர்னில் பல்லு டிசைன் கொடுத்துருக்காங்க. டிசைன்ஸ்லாம் வேற லெவலில் இருக்குது. பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சிமெண்ட் கலர், ரொம்ப ஒரு அழகான கலர், நிறைய ரெக்வஸ்ட்ல வர ஒரு கலர். அதுக்கு gold zari and silver zari. இதில் டிஷ்யூ பார்டர் சில்வர் ஜரியில் கொடுத்துருக்காங்க. அதனால இது ரொம்ப அழகா இருக்கு. பல்லு டிசைனும் சில்வர் ஜரியில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சூப்பரான pink colour combination, contrast pallu and blouse. Hot pink colour, ரொம்ப ஒரு சூப்பரான கலர். இதுக்கு பைப்பிங் பார்டர் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்லேயே வருது, பிங்க் கலரு.
அடுத்து ஒரு ஸ்னேஹா கிரீன் கலர், ரொம்ப ஒரு ராயல் கலர். கலர் காம்பினேஷன் பாருங்க, அட்டகாசமாக இருக்கு. காப்பர் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. டிஷ்யூ பார்டர் அண்ட் கான்ட்ராஸ்ட் கலரில் பைப்பிங் பார்டர் வருது. ஒரு சூப்பரான பல்லு டிசைன், கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். கலரே ரொம்ப சூப்பரான யூனிக்கான கலர்ஸ். அடுத்து இது ஒரு கிரீன் கலர் மெட்டாலிக் ஷேட், நல்ல ஒரு கிளிட்டரியான சாரி, நல்ல ஒரு ஷைனிங் லுக்கில் இருக்கு. அதுக்கு ஒரு சூப்பரான டபுள் கலரில் வர ஒரு கான்ட்ராஸ்ட் மெரூன் மிக்ஸ் வயலட், அதில் வர ஒரு டபுள் கலர் ரொம்ப சூப்பராக இருக்குது. Silver zari and copper zari ரெண்டுலேயுமே டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. Contrast pallu and blouse. Tissue border வருது காப்பர் கலரில். கான்ட்ராஸ்ட் கலர்லேயே பார்த்தீங்கன்னா பைப்பிங் பார்டரும் வருது. அடுத்து இதில் மெரூன், அதில் வர ஒரு டபுள் கலர், ஒரு ஷேட் ஒரு ஷேட் வந்து பார்த்தீங்கன்னா சாரி எடுக்கும்போது தெரியும். அதுக்கு ஒரு அழகான green colour combination, olive green colour combination. சாரியில் full and full gold zari work பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். ரொம்ப ஒரு சூப்பரான டிசைன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் டைப் டிசைன் மாதிரி இருக்குது. கான்ட்ராஸ்ட் கலர்லேயே பைப்பிங் பார்டர் வரும். மஸ்டர்ட் கலர், இது மஸ்டர்ட் கலர். ஆல்ரெடி இதில் ஒரு எல்லோ கலர், மேங்கோ எல்லோ பார்த்தோம். இது மஸ்டர்டு. இதில் ஜரி அண்ட் ரெட் ரெண்டுலேயுமே டிசைன்ஸ் ஒன் பை ஒன்னாக ஒரு ஒரு லைனாக கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு சூப்பரான blue colour contrast pallu and blouse. Copper zari use பண்ணியிருக்காங்க. டிஷ்யூ பார்டர் அண்ட் கான்ட்ராஸ்ட் கலரில் பைப்பிங் பார்டர் வருது. எல்லாமே டானா வார்ப்பு. ஸோ கலர் ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து ஒரு ஆலிவ் கிரீன் கலர், அதுக்கு ஒரு dark navy blue colour combination. நல்ல ஒரு சூப்பரான டார்க் கலர், ரொம்ப அழகாக இருக்குது colour combination. Thread work and zari work ரெண்டுமே வருது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். ஜரிக்கு அந்த டார்க் நேவி ப்ளூ ரொம்ப அழகாக எடுத்து கொடுக்கும். பல்லு டிசைன் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கு. அடுத்து ஒரு சார்கோல் கலர், பிளாக் இல்லை, சார்கோல் கலர், நல்ல ஒரு க்ளோவான சாரி, கிளிட்டர் லுக்கில் இருக்குது, நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்குது வார்ப்பு. அதுக்கு ஒரு குங்கும கலர் காம்பினேஷன், ரொம்ப அழகான டிசைனில் பல்லு டிசைன் கொடுத்துருக்காங்க. Contrast pallu and blouse. Copper zari and silver zari ரெண்டுலேயுமே டிசைன்ஸ் ஒன் பை ஒன்னாக வருது. டிஷ்யூ பார்டர் வரும், கான்ட்ராஸ்ட் கலர் பைப்பிங் பார்டர் வருது. அடுத்து ஒரு ஒயின் ஷேட், டபுள் கலரு, அதுக்கு ஒரு olive green colour combination, contrast pallu and blouse. ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன். அதிகமாக ரெக்வஸ்ட்டில் வந்த சாரி, ஸோ திருப்பி கொண்டு வந்திருக்கோம். பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. இது ஒரு ராயல் கலர், லைட் கலர், ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷன். பார்த்தீங்கன்னா ஒரு கிளிட்டர் ஷேடு இருக்குது, ரொம்ப ஒரு ஷைனிங் சாரி. அதுக்கு ஒரு blue colour combination, contrast pallu and blouse. நல்லாயிருக்கும். Thread work and zari work ரெண்டுமே வர்றதுனால ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன், அழகான டிசைன், மேட் லுக்கில் இருக்குது சாரி.
அடுத்து ஒரு குங்கும colour, magenta pink, green colour combination. ரொம்ப ஒரு அழகான colour combination. Matte look saree, contrast pallu and blouse. Use பண்ணியிருக்கிற ஜரி காப்பர் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் கலர்லேயே பைப்பிங் பார்டர் வருது. இந்த சாரீஸ்க்கு எல்லாத்துக்குமே மைல்டு வாஷ், அதாவது ஷாம்பு வாஷ் அப்புறம் ட்ரை வாஷ் ரெண்டுமே ப்ரிஃபர் பண்ணுறோம். லைஃப் நல்லா வரும் ட்ரை வாஷ் கொடுத்தோம்னா. அடுத்து ஒரு green colour, half white colour, அதுக்கு க்ரீன் கலர் காம்பினேஷன். ஜரி பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு அழகான கலரு, ரொம்ப சூப்பராக இருக்குது மேட் லுக்கில். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். இதெல்லாம் அதிகமாக ரெக்வஸ்ட்டில் வர கலர் காம்பினேஷன். ஸோ பீசஸ் இருக்குது, பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கோங்க. Navy blue Sneha green colour combination, ஒரு அட்டகாசமான combination. Full and full copper zari use பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு பெரிய புட்டா, அடுத்து ஒரு குட்டி புட்டா டிசைன், ரெண்டுமே மாறி மாறி வருது. சாரி ஃபுல்லாக ஃபில்லிங்காக இருக்கும். Contrast pallu and blouse, copper zari, medium சைஸில் ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடும் வரும். கான்ட்ராஸ்ட் கலர்லேயே பைப்பிங் பார்டர் வருது. அடுத்து ஒரு சூப்பர் கலர் மேங்கோ எல்லோ, அதுக்கு அழகான குங்கும கலர் காம்பினேஷன். ரொம்ப ஒரு ராயல் கலராக இருக்குது, சூப்பராக இருக்குது. Contrast pallu and blouse, tissue border and piping border வரும் கான்ட்ராஸ்ட் கலர்லேயே. டிசைன் பாருங்கள், ரொம்ப ஒரு ஃபேன்சி டைப்பில் ரொம்ப அழகாக இருக்குது. க்ரீன் ஷேடு கிளிட்டர் கலர் மாதிரி வரும். ஒரு லைன் சில்வர் ஜரி, ஒரு லைன் காப்பர் ஜரி மாறி மாறி வருது. ஒரு சூப்பரான கலரு, டபுள் கலரில் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. பல்லு அண்ட் பிளவுஸ் அது ஒரு க்ரீன் ஷேட் மாதிரி வரும். ரொம்ப ஒரு royal colour. Piping border contrast கலர்லேயே வரும். அடுத்து ஒரு ராணி பிங்க் கலர், அதுக்கு ஸ்னேகா கிரீன் கலர் காம்பினேஷன். ரொம்ப ஒரு சூப்பரான சாரீ. ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் குட்டி புட்டா டிசைன் லைன் பை லைனாக ரொம்ப நெருக்கமாக வரும். ஸோ ஃபில்லிங்காக இருக்கும் சாரீ பார்க்கறதுக்கு. ரொம்ப ஒரு ஷைனிங்கான சாரீ. அதுக்கு க்ரீன் கலரில் ரொம்ப அழகாக இருக்குது contrast pallu and blouse. Silver zari and copper zari saree ஃபுல்லாக மாறி மாறி வரும். அடுத்து ஒரு மேட் லுக்கில் வர ஒரு பேரட் கலர், ரொம்ப அழகான colour, green colour matte look saree. ரொம்ப எடுத்து அடிக்கிற மாதிரிலாம் இருக்காது. அதுக்கு ஒரு pink colour, rani pink colour contrast pallu and blouse. Silver zari and gold zari ரெண்டுமே மாறி மாறி வரும். பார்டர் காப்பர் ஜரியில் வருது. அடுத்து ஒரு டீல் ப்ளூ கலர், அதுக்கு ஸ்னேகா கிரீன் கலர் காம்பினேஷன்.
ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன், ஒரு matte look saree, contrast pallu and blouse. Tissue border வருது அண்ட் பைப்பிங் பார்டர் கான்ட்ராஸ்ட் கலர்லேயே வரும். டிசைன் ரொம்ப அழகாக இருக்கும். இது எல்லாமே ஃப்ளவர் பேட்டர்ன் ரொம்ப நுணுக்கமாக யூனிக்காக டிசைன் பண்ணியிருக்காங்க. சாண்டில் கலர், சாண்டில் கலருக்கு குங்கும கலர் காம்பினேஷன், ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். இதெல்லாமே டிசைன்ஸ் பாருங்கள், ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு மாதிரி வரும். என்ன சாரி கேட்குறீங்களோ அதே தான் சென்ட் பண்ணுவோம். ஸோ ஃபோட்டோஸ் கேளுங்க, ஷேர் பண்ணுறோம். Contrast pallu and blouse, tissue border and piping border contrast கலர்லேயே வரும். Copper zari full and full saree use பண்ணியிருக்கிறது. சிமெண்ட் கலர், சிமெண்ட் கலருக்கு ஒரு பிங்க் ஷேட், அது ரொம்ப ஒரு சூப்பரான பிங்க்கு, அழகாக இருக்குது கலரு. டிசைனும் பாருங்கள், ரொம்ப ஃபேன்சியாக ரொம்ப சூப்பராக இருக்குது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ் ரொம்ப ராயலாக இருக்குது பல்லு டிசைன். கலர் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் செலக்டிவ் கலர், பிடிச்சிருந்ததுன்னா உடனே புக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு மெஜந்தா ஷேட், அதுக்கு ஸ்னேகா green colour combination. Contrast colour த்ரெட்லேயே ஒரு லைன் சரி ஒரு லைன் த்ரெட் டிசைன் யூஸ் பண்ணியிருக்காங்க வந்திருக்கு. Contrast pallu and blouse, tissue border and piping border வரும். எல்லாமே பார்டர் வச்ச சாரீ தான். ரெண்டு சைடுமே ஈக்குவல் சைஸ் பார்டர்ஸ் வரும். ஆனந்த ப்ளூ கலர், ரொம்ப ஒரு அழகான colour. Full and full copper zari use பண்ணியிருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்குது. கான்ட்ராஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா ஒரு குங்கும colour, contrast pallu and blouse, pink shade வரும். அந்த பிங்க்கும் ப்ளூவும் சேர்ந்து வர டபுள் கலரில் இந்த பைப்பிங் பார்டர் வருது. பிளாக் கலருக்கு ரொம்ப அழகாக இருக்குது இந்த காம்பினேஷன் ப்ளஸ் இந்த டிசைனுக்கு எடுத்து கொடுக்குது இந்த ஜரி ஒர்க்கு. ஒரு ஆன்டிக் ஜரி வருது. ரொம்ப அழகான ஃப்ளவர் பேட்டர்னில் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. Contrast pallu and blouse. Charcoal colour, ரொம்ப டார்க் பிளாக் கூட இல்லை, சார்கோல் கலர், நல்ல ஒரு டார்க் கலர். இதுவும் அதிகமாக ரெக்வஸ்ட்டில் வந்த ஒரு சாரி. பேபி பிங்க் கலர், அதுக்கு green colour combination, olive green. அதே த்ரெட் ஒர்க்கில் கான்ட்ராஸ்ட் கலர் த்ரெட்லேயே design and copper zari design, contrast pallu and blouse. அடுத்து க்ரீம் கலர், க்ரீம் கலருக்கு ஆலிவ் கலர் காம்பினேஷன், ரொம்ப ஒரு அட்டகாசமான கலர் காம்பினேஷன். இது ரெண்டும் சூப்பராக இருக்குது colour. Contrast pallu and blouse. போன டைம் நிறைய சாரீஸ் இந்த சாரீ கேட்டிங்க, கிடைக்கல. இப்போ இன்னும் சாரீஸ் வந்திருக்கு, பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு ரெட் மிக்ஸ் பிங்க், அதில் வர ஒரு டபுள் கலர் குங்கும கலர் மாதிரி இருக்கும். Matte look saree, copper zari full and full flower பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு அழகான pallu design, contrast pallu and blouse. Thana work saree, ரொம்ப ஒரு அழகான பிரைட் கலர்.
அடுத்து mustard yellow, dark navy blue colour combination. இந்த லீஃப் டிசைன் புதுசு. ஸோ இப்போ கொண்டு வந்திருக்க டிசைன் இது அழகாக இருக்குது. அந்த டார்க் கலருக்கு பல்லு டிசைன் ரொம்ப அழகாக எடுத்து கொடுக்குது. Contrast pallu and blouse. Copper zari, full and full copper zari use பண்ணியிருக்காங்க. அண்ட் த்ரெட் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான கலர், நாவல் பழ கலர், டபுள் ஷேட் வருது. அதுக்கு க்ரீன் கலர் காம்பினேஷன், அது ஒரு டபுள் க்ரீன். சூப்பராக இருக்குது colour combination. Contrast pallu and blouse. இதுக்கு ஜரி தான் ஃபுல்லாக டிசைன், ஃபுல்லாகவே ஜரி தான் இருக்குது. ஹாஃப் அண்ட் ஆஃப் மாடல் இல்லை. ரொம்ப அழகாக இருக்குது design. And copper zari contrast கலரில் பைப்பிங் பார்டர் வருது. Violet colour, இதுக்கு olive colour combination. Zari design and thread design ரெண்டுமே சாரியில் மாறி மாறி வரும். Tissue border and piping border, contrast colour pallu and blouse. எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங். பிடிச்ச சாரி ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். பேமெண்ட் ஆன்லைன் பேமெண்ட்டு, COD நம்மக்கிட்ட இல்லை. அடுத்து ஒரு ஆனந்தா ப்ளூ கலர், அதுக்கு ஒரு அழகான green colour combination, contrast pallu and blouse. டானா சாரிக்கு இந்த க்ரீன் கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால தான் அதிகமாக இந்த மாதிரி காம்பினேஷனில் கொண்டு வந்திருக்கு. அடுத்து இன்னும் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் இருக்குது. அது எல்லாமே புதுசாக வந்திருக்கிற கலெக்ஷன். சாரீஸ் இருக்குது, ஃபோட்டோஸ் கேளுங்க, நிறைய ஷேர் பண்ணுறோம். சாரீஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா லிமிட்டடாக வீடியோஸில் காமிச்சிருக்கோம். கலர்ஸ் நிறையா இருக்குது, கேளுங்க, நாங்கள் ஃபோட்டோ ஷேர் பண்ணுறோம். சாஃப்ட் சில்க்லேயே இது பார்த்தீங்கன்னா full and full design, thread work. இதில் வந்து குட்டி குட்டியாக மைனூட்டாக நிறைய சாரீ ஃபுல்லாக டிசைன் இருக்கும். ஜரி ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக சாரீ ஃபுல்லாக ஃபில்லிங்காக இருக்கும். பார்டர் பாருங்கள், ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு குட்டி பார்டர், டிசைன் பார்டர், ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக இருக்கும். எதுவுமே பிசுறு வெளியே மாட்டாது. அந்த மாதிரி ரொம்ப நீட்டான ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. பல்லுல மீனா புட்டா டிசைனும் வருது. இதெல்லாம் மீனா புட்டா டிசைன். ஸோ அழகான கலர் காம்பினேஷன், எல்லாமே கான்ட்ராஸ்ட் கலரில் வரும். ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு மீடியம் சைஸ் பார்டர். நல்ல ஒரு traditional border, contrast pallu and design blouse. ப்ளவுஸ்லேயும் design பண்ணியிருப்பாங்க, த்ரெட்டு ப்ளஸ் ஜரி ரெண்டுலேயுமே. ப்ளவுஸ்க்கும் பார்டர் வரும். ஸோ கைக்கு வச்சு ஸ்டிச் பண்ணுற மாதிரி வரும். ஒரு சைடு பெரிய பார்டராகவும் ஒரு சைடு குட்டி பார்டராகவும் வரும். இதில் பீசஸ் நிறைய இருக்குது, கேளுங்க. செட் சாரியாக கூட எடுத்துக்கலாம். இந்த கலெக்ஷன் இன்னும் இருக்குது. காசு டிசைன் நிறைய கேட்குறீங்க. ஸோ எல்லாத்துக்கும் தெரியணுங்கிறதுக்காக வீடியோவில் கொண்டு வந்திருக்கோம். சாரி ஃபுல்லாக இந்த காசு மாடல் வரும், தோரணம் டிசைன் வருது. ரொம்ப அதிகமாக வர கேட்குற saree, contrast pallu and blouse. இதில் பார்டர் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்லேயே பார்டர். இது சாரி, இது தனி கலர் பார்டர். கலர்ஸ் இருக்குது, ஃபோட்டோஸ் கேளுங்க, ஷேர் பண்ணலாம். அடுத்து ஒரு மெஜந்தா கலர், டியூவல் ஷேடு, நல்ல ஒரு shining saree, green colour combination, contrast pallu and blouse. இதுக்கு ஒரு வயலட் கலர், கிரீன் மிக்ஸ் இந்த மெஜந்தா வரதுனால இந்த ஒரு வயலட் கலரில் பார்டர் வருது, கான்ட்ராஸ்ட் கலர் பார்டர்.
ப்ளூ கலர், இது ஒரு ட்வின் ஷேடு, ரொம்ப அழகான ஷேட். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்ஸோனா கலரில் பார்டர் வருது. Contrast pallu and blouse. Contrast colour பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலர். காசு டிசைன், சாரி ஃபுல்லாக உடல் ஃபுல்லாக அந்த காசு தோரணம் டிசைன் வரும். அடுத்து பார்டர் சாரி, இதுவும் ட்வின் ஷேட் சாரி. பார்டர் பார்த்தீங்க அப்படின்னா கான்ட்ராஸ்ட் கலர் பார்டர் வரும். ரொம்ப ஒரு அழகான கலரு. டிசைன் ப்ளவுஸ் எல்லாத்துக்குமே டிசைன் ப்ளவுஸு. இதில் 3 கலர், பர்பிள் அண்ட் பிங்க்கு ஜரி இதில் வர பல்லு டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஒரு சூப்பரான சாரி கலெக்ஷன். இதுக்கும் ஃபோட்டோஸ் இருக்குது, கேளுங்க, ஷேர் பண்ணுறோம். Contrast pallu and design blouse. Mango design saree ஃபுல்லாக இந்த 1000 புட்டா டிசைன் வரும். ஜரி ஒர்க்கு எல்லாமே கலர்ஸ். சாரிக்கு ஏற்ற மாதிரி இந்த கான்ட்ராஸ்ட் கலர்ஸ் மாறும், எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்காது. ஸோ சூப்பரான கலர் காம்பினேஷன். ப்ளூக்கு பிங்க் கலர், அது dual pink. Contrast pallu and blouse. Pallu design பாருங்கள், கலர்ஸ் நிறைய வச்சு அது அழகாக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் சரியாக இருந்தால் கூட அது ஒரு பேட்டர்னு. இதெல்லாமே டிசைன்ஸ் கலர்ஸ் யூஸ் பண்ணி நெசவு பண்ண சாரீஸு. இது ஒரு ரெக்ஸோனா கலர், பிங்க் கலர் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ப்ளூ அடுத்து இந்த ரெக்ஸோனா கலர், பிங்க்கு, ரொம்ப ஒரு அழகான கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே. Contrast pallu and blouse, design blouse எல்லாத்துக்குமே டிசைன் ப்ளவுஸ் வரும். ப்ளூ கலர், இது ஒரு ட்வின் ஷேட். ஒரு ஷேட் பார்த்தீங்கன்னா பர்பிள், ஒரு ஷேட் பிங்க் கலர், அதில் வர ஒரு டபுள் கலர். குங்கும கலரில் பார்டர் வருது, contrast border, pallu and blouse. இதெல்லாமே இருக்கிற வெரைட்டிஸ். ஸோ அதில் ஒவ்வொரு சாரிலையும் 3 பீஸ் 4 பீஸ் காமிக்கிறோம். ஃபோட்டோஸ் கேளுங்க, இன்னும் நிறைய இருக்குது. இது ஒரு தோரணம் சாரி, இது ஒரு டைப் ஆஃப் சாரீஸு. இதுவும் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர் பார்டர் வரும். பல்லுவில் யூஸ் பண்ணிக்கிறது மீனா புட்டா வரும். ப்ளூ கலர், ஒரு அழகான ப்ளூ, க்ரீனுக்கு ப்ளூ ரொம்ப அழகான combination. Contrast pallu and blouse, equal size border ரெண்டு சைடுமே வரும். சாரி ஃபுல்லாக இந்த டிசைன்ஸ் வரும். ரெகுலர் வியருக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். மெட்டீரியல் ரொம்ப சாஃப்ட்டு, சரிலாம் எதுவுமே குத்தாது, எல்லாமே இன்பில்ட், ரொம்ப ஃபினிஷிங் நீட்டாக வரும். மேங்கோ எல்லோ கலர், அதுக்கு ஒரு சூப்பரான டபுள் கலர் வாடாமல்லி colour combination. Contrast pallu and blouse. Pallu டிசைனில் பாருங்கள், சாரியோட கலர்லேயே மீனா புட்டா ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு design border, green colour, dual green, அதுக்கு ஒரு ஆரஞ்சு ஷேடில் காம்பினேஷன். மீனா புட்டா டிசைன் ரொம்ப அழகாக இருக்குது. சாரி ஃபுல்லாக இந்த புட்டா டிசைன் வரும். ரொம்ப அழகான சாரி, சாஃப்டாக இருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும், லைட் வெயிட்டாக தான் இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ் எல்லாமே ட்வின் கலர் ஷேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷைனிங்காக இருக்கும்.
மீனா புட்டா சாரி. இதெல்லாமே கொஞ்சம் கிராண்டான சாரீஸு. கலர் காம்பினேஷன் ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். சாஃப்ட் சில்க்லேயே மீனா புட்டாங்கிறது ஒரு gold zari and silver zari மாறி மாறி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. எல்லாமே பல்லுலையும் அதே மாதிரி தான். ரொம்ப ஒரு கிராண்ட் சாரீ. கொஞ்சம் ரேஞ்ச் அதிகமாக கேட்குறவங்களுக்காக இந்த சாரீஸ் கொண்டு வந்திருக்கு. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. நீங்கள் ஃபோட்டோஸ் கேளுங்க. ஒரு 4 சாரீ மட்டும் வீடியோக்காக கொடுத்துருக்கோம். Contrast pallu and blouse, full and full border வச்ச சாரீ. ஒரு சின்ன பார்டர் ரொம்ப அழகாக இருக்கும். ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். சாரீ ஃபுல்லாக மீனா புட்டா டிசைன் வரும். மேங்கோ பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு அழகான சாரீஸ். எல்லாமே ஃபேன்சி புட்டா டிசைன், ரொம்ப நல்லா இருக்கும். எதுலேயும் உருவம் வராது. எல்லாமே ஃப்ளவர் பேட்டர்னு. அடுத்து ஒரு ஹாட் பிங்க் கலர். அதுக்கு பார்டர் பாருங்கள், காப்பர் சரியில் border and contrast colour blue colour. அதுக்கு silver zari and copper zari ரெண்டுலேயுமே பல்லு டிசைன் செஞ்சுருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். இதில் பைப்பிங் பார்டர் ஒரு க்ரீன் கலர், அது ஒரு கலரில் வருது. அடுத்து ஒரு ப்ளூ கலர், அதுக்கு ஒரு ஆரஞ்சு கலரில் காம்பினேஷன்ஸ். ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷன், ரொம்ப செலக்டிவான கலர்ஸ். அது பாருங்கள், டிஷ்யூ பார்டர் அண்ட் கான்ட்ராஸ்ட் கலரில் பைப்பிங் பார்டர் வருது. Contrast pallu and blouse, full and full copper zari and Meena butta design. சாரியோட உடல் மற்றும் பல்லு ரெண்டுலேயுமே வரும். அடுத்து ஒரு ஒயின் ஷேட், அது க்ரீன் கலர் காம்பினேஷன் ரொம்ப அழகாக வருது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். ரொம்ப ஷைனிங்கான சாரீ. நார்மல் வாஷே பண்ணலாம், ஒன்றுமே ஆகாது. சாரீ லைஃப் நல்லா வரும். மெட்டீரியல் ரொம்ப சாஃப்ட்டு, டிரான்ஸ்பரண்ட்டாலாம் இருக்காது. தின்னாக தான் இருக்கும் மெட்டீரியல், பட் டிரான்ஸ்பரண்ட்டாலாம் இருக்காது. ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக இருக்கும். அடுத்து ஒரு ரெக்ஸோனா க்ரீன் கலர், அதுக்கு ஒரு super pink colour, hot pink colour combination. Contrast pallu and blouse. ப்ளவுஸ்க்கும் border வரும். இதில் சாம்பிள் கலர்ஸ், இதில் கலர்ஸ் இருக்குது, கேளுங்க, ஷேர் பண்ணுறோம். அடுத்து ஒரு twin shade violet mix pink, அதில் வர ஒரு டபுள் கலர் கான்ட்ராஸ்ட் வந்து ஒரு ஹாட் பிங்க் கலர், ரொம்ப ஒரு royal colour, English colour. Pallu and blouse, contrast blouse. Medium size butta design and குட்டி புட்டா டிசைன் சாரி ஃபுல்லாக வரும். அடுத்து ஒரு dark coffee brown colour, teal green colour combination, ரொம்ப ஒரு சூப்பரான colour combination. Copper zari, pink கலரில் பைப்பிங் பார்டர் வருது. அதுக்கு copper zari, full and full copper zari and Meena butta design, silver zari use பண்ணியிருக்காங்க. க்ரீன் கலர், இந்த ஒரு சூப்பர் க்ரீன், ஆலிவ் க்ரீன், அதுக்கு ஒரு ஹனி கலர் காம்பினேஷன், ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். சாரியோட full view, tissue border and contrast கலரில் பைப்பிங் பார்டர் வருது. Pallu design and contrast blouse.